அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சுமாராக வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு காட்டுக்குள்ளே ஜியாரத்து போனோம். அதை மீண்டும் உங்கள்கிட்ட பதிவு செய்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். வாகனமோ இல்லை மோட்டர் பைக்கோ எதுவுமே அதிகமாகலாம் போக முடியாது. இல்லை ரெண்டு கிலோமீட்டர் அந்த வனப்பகுதிக்குள்ளே வந்து வந்தாச்சு. உண்மையிலே ஒரு புது அனுபவம் தான். இது வரைக்கும் இது மாதிரிலாம் வந்ததில்லை.
அப்படின்ற நியத்து வச்சுருந்தேன். ஆனால் நிறைய பேர்த்திட்ட கேட்டப்போ இதுக்கெலாம் போக முடியாது, வைக்க முடியாது அப்படின்னு நிறைய முயற்சிகளை வந்து தடை பண்ணுற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
அதாவது எந்த ஒரு வலிமார் தர்காவுக்கும் வந்து அவங்க நாடாமல் கண்டிப்பாக நம்ம போக முடியாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு ஜியாரத்துக்காக நம்ம போகிறோம். இங்கே நம்ம திண்டுக்கல்லேருந்து சுமாராக வந்து ஒரு கரெக்டாக பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா சரியாக வந்து அவ்வளோதான், ஒரு எட்டு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். அதுக்கு தாண்டி வந்தோம் அப்படின்னாக்கா சிறுமலை அப்படிங்கிற ஒரு பாதை வந்து உள்ளே போகுது. இது வந்து ஒரு ஹில் ஸ்டேஷன். இது இந்த மலையில் வந்து பீர் முகமது வலியுல்லா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இறைநேசர் வந்து ஃபாரஸ்ட் ஏரியாவில், அதாவது காட்டுக்குள்ளே வந்து அந்த இறைநேசர் வந்து அடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. இவங்களை பற்றி நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் வந்து இவங்களை ஜியாரத் பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டோம். ஆனால் அல்லாவோட கிருபையில் வந்து அவங்க எங்கே அடங்கியிருக்காங்க, எந்த இடத்துல அடங்கியிருக்காங்கன்னு தெரியாமல் இருந்துச்சு. ஏன்னா ஃபாரஸ்ட் ஏரியா அப்படிங்கிறனால வந்து கொஞ்சம் தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து அல்லாவோட கிருபையில் போன வாரம் வந்து ஒரு நண்பர் மூலியமாக வந்து அந்த செய்தி நம்மளுக்கு கிடைக்கப்பட்டது. சரி, வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வந்து கண்டிப்பான முறையில் அங்கே போய் ஜியாரத் செய்யலாம் அப்படின்னு ஒரு முடிவு செய்யப்பட்டு இன்ஷால்லா போய் ஜியாரத் போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு செய்யப்பட்டு நம்ம கிளம்பியிருக்கோம். இன்ஷால்லா இங்கேருந்து சரியாக ஒரு இருபது கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மேலே அந்த ஹில்ஸ் ஏரியா ரொம்பவே நல்லா பனி பனி சூழ்ந்த இடம், நல்லா குளிரான ஒரு இடம். இன்ஷால்லா உங்களுடன் சேர்ந்து நான் ஜியாரத் செய்யணும்னு ஆசைப்பட்றேன். இன்ஷால்லா வாங்க போகலாம்.
அல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம அல்ஹம்துலில்லாஹ் மலை பீர் முகமது அவுலியா அவங்க தர்கா வந்து எத்தனையோ முறை நம்ம சிறுமலை வந்திருக்கோம். இந்த முறை இந்த இடத்தெல்லாம் தாண்டி தான் போயிருக்கோம். ஆனால் இந்த போர்டு வந்து நம்ம கண்ணுக்கு படலை. அதாவது அவங்கள தேடி வரும்பொழுது தான் அதனுடைய இதெல்லாம் விஷயங்கள்லாம் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். உங்களுடைய போர்டு இங்கே தான் இருக்குது. மலை பீர் முகமது அவுலியா என்ற தர்கா இருக்குமிடம் மாத்தியாரம்மா காட்டுக்குள் மேல்புறம் சிறுமலை பழையூர் கூவனத்து கிராமத்திற்கு கட்டுப்பட்டது. உரிமை முத்து முகமது சுலைமான் சீட், ராஜாக்கிளி, ராஜாக்கப்பட்டி மேற்கு தெரு, திண்டுக்கல் மாவட்டம். அதாவது இந்த தர்கா இங்கிட்டு போனோம் அப்படின்னாக்கா சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் வந்து நடை பயணமாக தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து சொல்கிறாங்க. இங்கேருந்து நம்ம வண்டியில் தான் வந்தோம். நம்ம அந்த இடத்துல போய் வண்டியை நிப்பாட்டிட்டு உள்ளுக்குள்ளே நடந்து காட்டுக்குள்ளே தான் இருக்கும் போல். உள்ளுக்குள்ளே போய் அந்த பெரிய அவங்கள வந்து நம்ம ஜியாரத் பண்ண போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ் காட்டுக்குள்ளே வந்து அல்லாஹத்தாலா ஒரு இறை நேசரை வச்சுருக்கான் அப்படின்னாக்கா மிகப்பெரிய ஒரு கராமத்துள்ளவங்களாக தான் இருப்பாங்க. மேலும் வந்து நம்மளுடைய தேவைகளை வந்து முராதுகளை வந்து அவங்கள்ட்ட போய் சொல்லுவோம். அல்லாஹத்தாலா உங்களுடைய அனைத்து தேவைகளையும் அல்லாஹத்தாலா அவர்களுடைய பொருட்டினால் அல்லாஹத்தாலா நிறைவேற்றி தந்தருள்வானாக. வாங்க போகலாம், வாங்க இன்ஷால்லா. ஸ்டார்ட். அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வோட மாபெரும் கிருபையில் வந்து இந்த சைடு வந்துக்கிட்டு இருக்கோம். கரெக்டாக வந்து இன்னமும் தூரம் வந்து இன்னும் ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி அப்படியே போய்கிட்டு இருக்கு. அப்படியே அந்த பாதையை பாருங்கள், ஒரு பியூர் ஃபாரஸ்ட் ஏரியா. ஒத்தையடி பாதையில் வந்து அது போய்கிட்டு இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹத்தாலா வந்து ஒரு இறைநேசரை தேர்ந்தெடுக்கிறான் அப்படின்னாக்கா அது எப்பேற்பட்ட ஒரு மகத்துவமான விஷயம். அந்த இறைநேசர் வந்து அல்லாஹத்தாலாவினுடைய பொருத்தத்திற்குட்பட்டவர்களாக இருந்தால் மட்டும்தான் வந்து அல்லாஹத்தாலா வந்து அவர்களை தேர்ந்தெடுத்திருக்கின்றான். அதுவும் இவ்வளோ ரேரான ஏரியாவில், இந்த மாதிரி ஏரியாவில் வந்து அல்லாஹத்தாலா ஒரு இறைநேசரை தேர்ந்தெடுக்கிறான் அப்படின்னாக்கா உண்மையிலே ஒரு சந்தோஷமான விஷயம்.
அவர் தான் நமக்கு வழி காமிச்சிக்கிட்டு இருக்காரு. இன்ஷால்லா அப்படியே வாங்க, கட் பண்ணி. ம் ஒரு பலாப்பழத்தை வந்து ஒரு குதிரை வந்து மலைப்பகுதியில் இந்த இதில் தான் தூக்கிட்டு வர முடியும். வாகனமோ இல்லை மோட்டர் பைக்கோ எதுவுமே அதிகமாகலாம் போக முடியாது. ஏற்பட்ட ஒரு இடம் அது. கட் பண்ணி அது என்ன ஷேக் பாய் உள்ளூர் வாசி மாதிரி ஆகிட்டீங்க. கீழே போனார். ஆமாம், டேய் ஃபோனை வச்சுட்டு கீழே பார்த்து வாடா, வலி கீழே கூட்டுற போகுது. அதான் கட்ட வரல் தான் செம்ம ஸ்ட்ராங்கு. ம் எடுத்து தான் வந்துட்டு இருக்கேன். இந்த சவுண்ட்லாம் கட்டாயிரும். அதெல்லாம் நம்ம பேசுகிறதான் எதுவுமே வராது, கட்டாயிரும். இது இந்த இந்த இதுக்கெல்லாம் ஒரு மியூசிக் தான் வரும். ம் லாஸ்ட்டில் நீங்கள் பேசுங்க, லாஸ்ட்டில் பேசுங்கன்னு. ஆமாம், அதோட கிருபையில் உள்ளே வந்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னாக்கா பலாப்பழ மரங்கள் அதிகமாக இங்கே வந்து அதிகமாக இருக்குது. பலாப்பழ மரங்கள் இன்னும் உள்ளே உள்ளே இன்னும் போகணும். அதெல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து தர்கா கீர் செல்லும் வழி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எதுவுமே இல்லை, யாருக்கும் வழி காட்டுறதுக்கும் எதுவுமே இல்லை. அதனால தான் இந்த இடத்துல வந்து ஒரு விஷயம் வந்து செஞ்சிடலாம் அப்படின்ட்டு எழுதிக்கிட்டு இருக்கோம். இவர் வந்து நம்ம திண்டுக்கல் வந்து இன்ஜினியர் ஷேக் ஷேக் பாய் தான் எழுதிட்டு இருக்காங்க. இவர் தான் நம்ம தம்பி சையது.
கை இதாக இருக்குது. இது நம்ம வந்த பாதை. இது இவங்க தான் நம்மளை கூப்பிட்டு வந்தாங்க. பின்னாடி உட்காந்துருக்காங்கல்ல, அவங்க தான் நம்மளை கூப்பிட்டு வந்தாங்க. நல்லா செம்ம கூலிங்கான இடம். ஆனால் கண்டிப்பான முறையில் ஃபேமிலி யாருமே உள்ளே வர முடியாது. லேடிஸ் யாரும் கூப்பிட்டு வர முடியாது. என்ன காரணம் அப்படின்னாக்கா ரொம்ப ஏ ரொம்ப ஒரு கரடு முரடான ஒரு பாதை இது. பாய் மரத்தில் ஒரு கோடு போடுங்க. இப்போ வந்து நம்ம மேலேருந்து ஒரு சுமாராக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் சொன்னாங்க உள்ளே நடந்து போகணும் அப்படின்னு. அதே மாதிரியே நம்ம உள்ளே வந்தோம். கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் வந்தோன்னே பாதை ரெண்டாக பிரிஞ்சிச்சு. இது ஒரு பாதை, இது ஒரு பாதை. இன்ஷால்லா அடுத்து வர்றவங்களுக்காக வந்து ஒரு உதவியாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல வந்து ஒரு மார்க் பண்ணி வைக்கலாம். ஒரு ஒரு அம்புக்குறி போட்டு வச்சா மக்களுக்கு கொஞ்சம் இந்த சைடு போகிறது கொஞ்சம் உதவியாக இருக்கும் அப்படின்ட்டு இந்த சைடு ஒரு அம்புக்குறி மாதிரி இன்ஷால்லா போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பாய் அந்த கல்லில் போடலாம். பாய் கல்லில் போட்டோம்னாக்கா நிற்கும்.
ம்
கல்லில் போட்டோம்னா அப்படியே நிற்கும். இன்னும் இதுலேருந்து இன்னும் ஒரு கிலோமீட்ரு இன்ஷால்லா நம்ம நடந்து போகிற மாதிரி தான் இருக்குது. குறிப்பாக குடும்பத்தோடு யாரும் வர முடியாது. அவங்கள ஜியாரத் பண்ணணுன்னா இந்த ஊர் மக்களினுடைய யாராவது ஒருத்தவங்களோட உதவியோடு தான் உள்ளே வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய மக்களுக்கு கொஞ்சம் பாதை தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அம்புக்குறி வந்து போடப்படுது. ஏன்னா இரண்டு பாதையாக பிரியுது, காட்டுக்குள்ளே தனியாக போயிடக்கூடாதுல்ல, அதுக்காக தான்.
இந்தா அதான் அந்த கல்லில் போட்டுக்கலாம், இந்த கல்லையும் போட்டுக்கலாண்ணே. அண்ணே பெயிண்ட் ஒரு லிட்டர் இருக்குண்ணே. இந்த தோலையவே அடிச்சு தகத்துற பாருங்க நான்.
அதே போல் பாய் இதில் வரும்போது இன்னொரு பாதையும் பிரியுது. ரைட் சைடு லெஃப்ட் சைடு. அப்படியே லெஃப்ட் சைடில் அந்த பாதையில் வந்தோம் அப்படின்னாக்கா உங்களுக்காகவே வந்து அந்த ஆரம் இருக்கிறதெல்லாம் வந்து போட்டு வச்சுருக்குது இந்த மரம். பக்கத்தில் வந்து ஒரு மெம்பர் ஸ்டெப் மாதிரி வந்து தொழுகையினுடைய மெம்பர் ஸ்டெப் மாதிரி ஒரு ஸ்டெப் ஒன்று இருக்குது. ம் திக்கினுடைய நிலையில் தான் இருந்திருப்பாங்க போல இங்கே. சைது பொறுமா
இது முந்தா துணி கட்டிட்டு வருவாங்க. அது இதில் வந்து துணி கட்டி
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் ரெண்டு கிலோமீட்டர் அந்த வனப்பகுதிக்குள்ளே வந்து வந்தாச்சு. உண்மையிலே ஒரு புது அனுபவம் தான். இது வரைக்கும் அது மாதிரிலாம் வந்ததில்லை. நல்ல ஒரு அனுபவம். பின்னாடி இருக்கவங்க தான் வந்து உள்ளூர்காரங்களாக இருக்காங்க. அவங்க தான் நம்மளை உள்ளே கூப்பிட்டு வந்தது.
அதான்
இன்ஷால்லா வந்து அடுத்து வரக்கூடியவங்களுக்கு வந்து அவங்களுடைய நம்பரை வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் போடுவோம். அவங்கள நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்க, இல்லை என்னை காண்டாக்ட் பண்ணீங்கன்னாக்கா அவங்கள வந்து உங்களுக்கு வந்து நான் லிங்க் அனுப்புவோம் நாங்கள். இன்ஷால்லா அவங்க மூலிமா நீங்கள் தொடர்பு கொண்டுக்கலாம். ரொம்ப பக்கத்தில் வந்துட்டோம். உண்மையிலே வந்து என்ன சொல்கிறது, இங்கேருந்து பார்க்கும்போதே அவர்களுடைய மசாரினுடைய தோற்றம் வந்து மிகவும் அழகாக காணப்படுது. இவ்வளோ பெரிய ஒரு வனப்பகுதியில் வந்து அல்லாஹ் தஆலா வந்து ஒரு ஒரு வழிமார்களை வெளிப்படுத்தியிருக்கான் அப்படின்னாக்கா அவர்களுடைய தவஜு எந்த நிலையில் இருந்திருக்கு அப்படிங்கிறத வந்து இன்ஷால்லா இன்னும் பக்கத்தில் வந்துட்டோம். இன்ஷால்லா பக்கத்தில் போய் பார்க்கலாம். கரெக்டாக உங்களுக்கு இங்கேருந்து பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஒரு நடந்து வந்த ஒரு பயணம். ரொம்பவே நல்லா கூலிங்கான ஒரு ஏரியா, ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. தர்கா தெரியுதுங்களா உங்களுக்கு? ரொம்ப அருகாமையில் பக்கத்தில் வந்துட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபை, மேலும் அந்த வழிமார்களுடைய துவா பரக்கத்து. எத்தனையோ முறை சிறுமலை வந்திருந்தாலும் அவங்கள பார்க்க வரணும் அப்படிங்கும்போது உண்மையிலே மனசுக்குள்ள ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் தான். அல்ஹம்துலில்லாஹ், மனசு கொஞ்சம் குளிர்ச்சியான முறையில் கருதப்படுது. ஏன்னா சலாம் சொல்லிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் அவர்களே. ஒரு காட்டுக்குள்ளே
நமக்கு முன்னாடி யாரோ வந்து வந்துட்டு இருக்காங்க உங்களுக்கு
எவ்வளோ அழகான முறையில் ஒரு நிலை இருந்திருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ்.
இருக்கலாம். அப்போ வழி சொல்ல வழி வந்துட்டாங்க போல இருக்கு.
செருப்பை கழட்டி வச்சு
தேவா சாவி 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 சுத்தம் தம்பி.
اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمد رسول الله أشهد أن محمد رسول الله. هيا على السلام هيا على السلام هيا على الفلاح هيا على الفلاح. الله أكبر الله أكبر لا إله إلا الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم. أشرق البدر علينا فطف منه الفضول مثل حسنك ما رأينا قط يا وجه سروري. يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم. أنت شمس أنت بدر أنت نور فوق نوري أنت إكسير وهالي أنت مصباح صدوري.
يا نبي سلام
عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم. يا حبيبي يا محمد يا عروس الخافقين يا مؤيد يا ممجد يا إمام القبلتين. يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا ஹபீப் சலாம் அலைக்கும் ஸலவாத்துல்லாஹ் அலைக்கும் மர்ரஆ வஜ்ஹக யஸ்அர் யா கரீம் அல் வாலிதைனி ஹவுலுக சாஃபில் முபர்ர விர்துனா யௌமன் நுஷூரி யா நபி சலாம் அலைக்கும் யா ரசூல் சலாம் அலைக்கும் யா ஹபீப் சலாம் அலைக்கும் ஸலவாத்துல்லாஹ் அலைக்கும் அன்த அஃபருல் ஹதாயா வதுனூபில் மூபிகாத்தி அன்த சத்தாருல் மசாவி வ முகீலுல் சராத்தி யா நபி சலாம் அலைக்கும் யா ரசூல் சலாம் அலைக்கும் யா ஹபீப் சலாம் அலைக்கும் ஸலவாத்துல்லாஹ் அலைக்கும் அலிமு சிர்ரி வ அஹ்ஃபா முஸ்தஜீபு தஅவாத்தி ரப்பி இர்ஹம்னா ஜமீஅ பிஜமீஇ ஸாலிஹாத்தி லா இலாஹ
இல்லல்லாஹ்.
لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي صل وسلم. صلاة والسلام عليك يا رسول الله يا حبيب الله يا كريم الله رحمة للعالمين. அங்கிட்டு போய்க்க, இன்னும் தள்ளி போய்க்க, அங்கிட்டு போய்க்க. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رضي الله عن عبد القادر رضي الله عن حوض الأهلم رضي الله عن كتب الأقطاب رضي الله عن شيخ محي الدين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل தலைமரல் மௌலூபி அலைஹிம் அல்லாஹீன ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஸமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் மின் ஷாசிகின் இதா வகப் மின் நஃபாசாத்தி ஃபில் உகத் மின் ஷாசிகின். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரில் வஸ்வாஸில் கன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னதி வன் நாஸ். ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து லக்கல் ஷுக்ரு யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபியினா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வ சல்லிம் அலைஹி.
ஆமாம்
சையதுனா குதுபுல்லா கந்த மஹபூப் சுப்ஹானி மஷுக்கி ரஹ்மானி ஜிந்திலே நூரானி முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரல் அஸீம்.
ஆமாம்
அல்லாஹும்ம ஜபைத்திகல் ஹர்ம ஜியாரத் நபியினா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா ஹைரி கல்கி சையதுனா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன்.
ஆமாம் ஆமாம்
வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஆமாம்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலாவினுடைய மாபெரும் கிருபையால் ஒரு நல்ல ஒரு முயற்சியில் உள்ளே வந்து பாவர்களுடைய துவா பரக்கத்தை உண்மையில அல்ஹம்துலில்லாஹ் இது ஒரு பெற்ற மாதிரியான ஒரு மனது மனசு ஓரளவுக்கு நல்லா நிம்மதியான ஒரு சூழ்நிலை. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா அந்த ஜியாரத்தை பொருந்திக் கொள்வானாக. மேலும் இங்கு வரக்கூடியவர்கள் என்னென்ன நோக்கத்திற்காக வருகின்றார்களோ, என்னென்ன தேட்டத்திற்காக வருகின்றார்களோ, பாபா அவர்களுடைய துவா பரக்கத்தை கொண்டு அல்லாஹ் தஆலா அதை லேசாக்கி வைப்பானாக. மேலும் வந்து அடிக்கடி இங்கே வருவதற்கு அல்லாஹ் தஆலா கிருபை செய்வானாக. Islamic Tamilan சார்பாக அல்லாஹ்வோட கிருபையில் அவங்க வந்து நம்ம வந்து இங்கே வந்து ஜியாரத் செஞ்சோம். முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் சலாம் சொல்லிக்கோங்க, நியத்து வச்சுக்கோங்க. இங்கே வர விருப்பப்படுபவர்கள் வந்து இன்ஷால்லா தொடர்பு கொள்ளுங்கள். இன்ஷால்லா அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் தரோம், அவங்கள்ட்ட நேரடியாக நீங்கள் பேசுங்க. இன்ஷால்லா அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் நல்ல ஒரு புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலாவினுடைய மாபெரும் கிருபையால் ஜியாரத்தை முடிச்சுட்டு அல்லாஹ்வோட கிருபையில் நம்ம வந்துட்டோம். இங்கே எப்படி, அதாவது கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடியே வந்து இங்கே ஒரு தர்கா இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் ஒரு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தான் இங்கே வரணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் எங்கே இருக்குது, யாரை பிடிக்கணும், யாரை கூட்டு வரணுன்றதெல்லாம் தெரில. ஆனால் எப்படி இங்கே வரணும் அப்படிங்கிறது தெரில. ஆனால் இங்கே வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியத்து இருந்துச்சு. வந்து இங்கே வீடியோ வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது இருந்துச்சு. அப்போ தான் நம்ம ஷேக் பாய் நண்பர் அவங்க, அவர் வந்து போன வாரம் வந்து ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வந்து அவர் இங்கே இன்ஜினியர் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. வந்து அவர் வந்து அவருடைய வேலையாக வந்ததுனால அவர் இங்கே தர்காவுக்கு வந்திருப்பார் போல். அவர் வந்து நம்ம குரூப்பில் வந்து ஃபோட்டோ போட்டிருந்தார். அதை பார்த்தோன்னே சந்தோஷமாயிருச்சு. சரி அல்ஹம்துலில்லாஹ், அவர் வழிகாட்டுற மூலியமாக நம்ம அந்த தர்காவுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தொடர்பு கொண்டோம். தொடர்பு கொண்டோன்னே நீங்கள் வர ஞாயிற்றுக்கிழமை வாங்க பாய், இன்ஷால்லா நம்ம கண்டிப்பாக போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். அவர்கிட்ட கேட்டோம் அப்படின்னாக்கா அவர் ஒரு ஒரு விஷயம் சொல்கிறாரு. இன்ஷால்லா கேட்போம். சொல்லுங்க ஜி.
அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ இங்கே அடக்கமாக இருக்கவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆனால் முழு இது டீட்டெயில் நம்மளுக்கு தெரியல. அல்லாஹ்வுடைய கிருபையில இன்ஷா அல்லாஹ் அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம இங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை பார்க்குறதுனால நம்ம சிறுமலைக்கு அடிக்கடி வந்துக்கிருக்கோம். அதன் பொருட்டால் இங்கே வ வரும்போதே ஆரம்பத்திலே நம்ம அந்த போர்டை பார்த்துட்டு உங்களை வந்து இன்ஷா அல்லாஹ் உங்களை ஒரு நாள் வந்து சந்திக்கிறேன் அப்படின்ற நியத்து வச்சுருந்தேன். ஆனால் நிறைய பேர்த்தில் கேட்டப்போ இதுக்கெல்லாம் போக முடியாது, வைக்க முடியாது அப்படின்னு நிறைய முயற்சிகளை வந்து தடை பண்ணுற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அல்லாஹ்வுடைய கிருபையில வந்து எப்படியாவது உங்களை சந்திக்கணும், ஆனால் எனக்கு சந்திக்க வழி தெரியல, நீங்கள் தான் ஏதாவது சொல்லணும், எனக்கு இது பண்ணி கொடுக்கணும், அல்லாட்ட துவா செஞ்சுட்டு இவங்கள்ட்டையும் துவா செஞ்சு ஜியாரத் பண்ணும்போது மனசுக்குள்ளே நினச்சிட்டு போயிருந்தேன். அப்போ அப்படி தான் அப்போ தான் வந்து அண்ணன் வந்து ஒரு நம்மள்ட்ட வேலை பார்க்குறவங்க சுரேஷ்னு சொல்லி சென்ட்ரிங் ஒர்க் பார்க்குறாங்க, மேஸ்திரி. அவங்க வந்து நம்ம சொன்னாங்க, நான் நான் காட்டுறேனே வாங்கண்ணே போகலான்னு சொல்லி நம்மள்ட்ட சொல்லியிருந்தாங்க. உங்கள் பேர் என்னன்னு சொல்லி.
என் பேர் சுரேஷ்ண்ணே.
இவங்க வந்து இவங்க தான் ஆக்சுவலாக வந்து நம்மளை வழி காமிச்சு கூப்பிட்டு போனது. ஃபாரஸ்ட் ஏரியான்றனால சின்ன சின்ன வழிகள்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது. ஏதோ ஒரு காட்டுக்குள்ளே வந்து ஏதோ ஒரு இடத்துல உள்ளுக்குள்ளே ஏதோ சின்ன சின்ன இடம்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது. தனியாக கண்டிப்பாக வர முடியாது. ஒரு உதவியோடு வந்தோம் அப்படின்னாக்கா கண்டிப்பான முறையில் நல்லாயிருக்கும். அண்ணன் தான் நம்மளை இங்கே கூப்பிட்டு வந்தது. இன்ஷால்லா அவங்க பேர் வந்து சுரேஷ். அவங்க இங்கே தான் குடியிருக்கிறாங்க. அவங்க தான் கூப்பிட்டு வந்தாங்க. நான் நிறைய பேசுகிறேன் இன்ஷால்லா.
என் பேர் சுரேஷுங்கண்ணே. நான் இங்கே தான் குடியிருக்கிறேன். பிறந்தது வளர்ந்தது எல்லாம் இங்கே தான். அதனால் அண்ணன் கேட்டாங்க, இங்கே இருக்குதுன்னு சொல்லி போய் கூப்பிட்டு வந்து காட்டியிருக்கோம்ண்ணே.
இன்ஷா அல்லாஹ் அடுத்து நீங்கள் யாரும் விருப்பப்பட்டு இங்கே வரணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இது நீங்கள் தெரிஞ்சுனாக்கா தொடர்பு கொள்ளுங்கள். இன்ஷால்லா அண்ணனுடைய நம்பர் தரோம். இன்ஷால்லா அவர் உங்களுக்கு தொடர்பு இது பண்ணுவார். ஜியாரத் உண்மையிலே ரொம்ப சிறப்பாக இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ். அவங்க பார்ப்பதற்கு வந்து அதாவது எந்த ஒரு வலிமார் தர்காவுக்கும் வந்து அவங்க நாடாமல் கண்டிப்பாக நம்ம போக முடியாது. அவங்க நாடி இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் தான் வந்தோம். ஏன்னா என்றைக்கோ ஒரு நாள் ஆசைப்பட்டது அது இன்றைக்கி நிறைவேறி இருக்குது. எனக்கு அவர் மூலியமாக நிறைவேறி இருக்குது, அவருக்கு இன்னொருத்தர் மூலியமாக நிறைவேறி இருக்குது. அப்படின்னும் போது வந்து கண்டிப்பான முறையில் நம்மளுக்கு இது ஒரு நன்மையாக நல் நல்கும். கண்டிப்பாக அல்லாஹ் தாலா மேலும் கிருபை செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.